Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமான ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினசரி சுட சுட நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் வீடியோஸ் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 6ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு, சந்திரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள். எந்த வகையில சந்தோஷம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களது தொழில் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா தொழில் ஸ்தானம் வந்து வலுவாக இருக்குங்க. குரு பார்வையை பெற்றுக்கொண்டுள்ள அற்புதமான தொழில் ஸ்தானம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல தனலாபம் வந்து சேருங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பொருளாதார நிலையானது கண்டிப்பாக உயருங்க. நீங்கள் வந்து முக்கியமான சில பயணங்களை வந்து பொருளாதார நலனுக்காக நீங்கள் வந்து இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை காப்பாற்றி அந்த வார்த்தைகளை வந்து செயலாற்றி காட்டுவீங்க. அதனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. கொடுத்த வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க அப்படியே நிறைவேற்றுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையின் தரமானது இன்னைக்கு உயரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் உங்க உயரதிகாரிகள் மூலமாக நீங்க முக்கியமான சில விஷயங்களை கத்துக்க முடியும். இன்றைய தினம் சில நுணுக்கமான விஷயங்களை வந்து உங்க உயரதிகாரிகள் உங்களுக்கு கற்று தருவாங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான தொழிலும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறும். இன்றைய தினம் அலுவலக பணியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெருகும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது. நல்ல தரமான ஒரு நாள். உங்களது வாழ்க்கை தரம் வேற லெவல் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதார உயர்வு சூப்பராக இருக்குங்க. நீங்க ஆச்சரியப்படக்கூடிய சில பண வரவுகள் வந்து சேரும். பணம் கையில புரண்டு கொண்டே இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
எந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு தொழில் ரீதியாக நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. வெற்றிகள் வந்து சேரும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து பேசி சில சுப நிகழ்ச்சிகள் நீங்க வந்து கலந்துக்கிட்டு சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க மனசுல நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சில ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டமும் இருக்கிறது. உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு நிறைய பேருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்க காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கும் நல்ல சூழலை உருவாக்கி கொள்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய மதிப்பு உங்களுக்கு கூடும். பாராட்டுகள் உங்க முயற்சிக்கு கூட கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்கள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க காரியங்களில் நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தை பருவ சில ஞாபகங்கள் இன்றைய தினம் உங்க மனதில் வந்து மீண்டும் உதயமாகக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் ஆகலாங்க. உங்க குழந்தை பருவத்தை வந்து இழந்துட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு கவலை உங்களுக்கு வந்து சேரலாம். இருந்தாலும் வந்து அதை குறித்து நீங்க அதிகமாக யோசிக்க வேண்டாம். இன்றைய தினம் சில நபர்கள் முக்கியமான விருந்தாளிகளாக தேவையற்ற நபர்கள் உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடுங்க. இதன் காரணமாக சில வேலைகளை வந்து நீங்க உடனடியாக முடிக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் காதலரை மீட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் அன்பு மழையில நீங்க நனையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய தினம் உங்களுடைய வீட்டை அழகுபடுத்துவதற்கு நீங்கள் நேரத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கான சில செலவுகளை வந்து நீங்கள் தள்ளி வைத்த செலவுகள் உடனடியாக செய்ய வேண்டிய சூழல் கூட ஏற்படலாங்க. இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காதலர் கூட குறைந்த வெளிச்சத்துல உணவை ஷேர் பண்ணிக்கிட்டு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. உங்களுடைய அலுவலக பணியில உங்க ஜாப்ல வந்து உங்க திறமைகளை அதிகரிக்கிறதுக்கு புதுசாக நிறைய டெக்னிக்கை நீங்க பயன்படுத்தலாம். உங்களுடைய புதிய டெக்னிக்கு உங்களுக்கு கற்றுத் தரத்துக்கு உங்க உயரதிகாரிகள் ரெடியாக இருப்பாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களை கவனிக்கிறக்கூடிய அன்பர்கள் உங்களை ஸ்டைலை வந்து பிடிச்சு போய் உங்களையே ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி நல்ல ஒரு ஹீரோ போல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் வீட்டை சுத்தம் பண்றதுல உங்களுக்கான நேரம் வந்து அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஓய்வு நேரம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுடைய இனிமையான நினைவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. குறிப்பாக உங்களது டீனேஜில் செய்த செல்லமான குறும்புகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கலாம். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்குங்க. இனி அற்புதமான ஒரு நாள், இன்றைய தினம் மதிப்பான ஒரு நாள், கெத்தான ஒரு நாள். வியாபார ரீதியாக இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. எல்லா தொழிலும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். சந்தோஷம் கூடுங்க. பொருளாதார உயர்வு ஏற்படும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தோடு சேர்ந்து சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு கலகலப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் மாற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆசைகள் நிறைவேறும் அற்புதமான ஒரு நாள், நல்ல கலகலப்பான ஒரு நாளுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்கள் தொழில் ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு, வாடிக்கையாளர்களுடைய ரசனை என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால நல்ல அற்புதமான புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்கள் எல்லாம் உதவி செய்வாங்க. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. புகழ் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பாராட்டு புகழ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பான ஒரு நாள், கெத்தான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.